நாம் மார்க்கத்தில் உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும் என்றால், இதுல மிக முக்கியமான பகுதி அதுதான். மார்க்கத்தில் உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், அதுவும் இன்றைய சூழலில், இன்றைய சூழ்நிலையில் மார்க்கத்தில் மிகவும் உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அதற்கு முதலாவது அம்சம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்கத்தை கேட்பதற்கான அந்த நியமத்தை எங்களுக்கு தர வேண்டும். இதுதான் முதல் அம்சம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் லஅஸ்மஅஹும். அல்லாஹு தாலா அவர்களிலே ஹைர் இருக்கிறது என்று இறைவன் அறிந்தால் அவர்களை கேட்க செய்திருப்பான், அவர்களை கேட்க செய்திருப்பான். இப்ப முதலாவது அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒரு அம்சம், யாருக்கு அல்லாஹு தாலா ஹைரை நாடுகிறானோ அவர்களுக்கு முதலாவது கொடுக்கக்கூடிய கிஃப்ட் அருள் என்ன தெரியுமா? காதால் ஒரு விஷயத்தை கேட்க செய்தல். வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் லஅஸ்மஅஹும். அல்லாஹு தாலா அவர்களிலே ஹைரை கண்டிருந்தால் கேட்க செய்திருப்பான். உங்களுக்கு தெரியும், சவுதி அரேபியாவிலே நாங்கள் இருக்கிற நேரத்தில் மார்க்கத்தை படிப்பதற்கான வாய்ப்பு அப்படி திறந்து தரப்பட்டிருக்கிறது. அவர் அவர்கள் அவர்களுடைய வேலையை பார்த்தாங்கன்னா நிறைய படிக்கலாம், நிறைய என்ன செய்யலாம், படிக்கலாம். மற்றவருடைய வேலைகளை பார்க்கறத விட்டுட்டு தனது வேலைகளை பார்த்தார்கள் என்று சொன்னால் இங்கே நிறைய படிப்பதற்கான சந்தர்ப்பம், வாய்ப்பு, எல்லா சூழலும் இருக்கிறது. இருந்தும் கொஞ்சம் பேரை தான் அல்லாஹு தாலா மார்க்க விஷயத்தை கேட்பதற்கே என்ன செய்யறான், செலக்ட் பண்றான். இப்ப இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதரர்களில் கூட பலர் என்ன செய்திருப்பார்கள், இந்த இங்க போவோமா வேண்டாமா அப்படின்ற யோசனையில என்ன செஞ்சிருப்பீங்க, வந்திருப்பீங்க. சரி, முடிவெடுத்துட்டோம், இங்கேயே போவோம் அப்படியும் என்ன செஞ்சிருப்போம், நம்ம வந்திருப்போம். இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ன தெரியுமா, அல்லாஹு தாலா அப்படி கொண்டு வந்து சேர்ப்பதற்கு முதலாவது எங்களுக்கு ஹைரை அல்லாஹு தாலா நாட வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்ம இன்றைக்கு வேறொரு வேலையை பார்த்திருப்போம். அந்த வேலை உங்களுக்கு பிரயோசனம் உள்ளதாக இருக்கலாம், மறுமைக்கும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். ஆனா சில வேளை மார்க்கத்துக்கு முரணான ஒரு வேலையாக கூட என்ன செய்யலாம், அது இருக்கலாம். ஆனால் கேட்க செய்வது இருக்கிறது, உங்களுடைய மார்க்கத்தை கேட்பதற்கான சந்தர்ப்பம் இறைவன் தருவது இருக்கிறது, உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு நியாமத், உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு நியாமத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சிலரிடத்திலே ஒரு சிந்தனை இருக்கிறது, நம்ம ஏன் இப்படி ஒன்று கூடி கேட்கணும், இன்றைக்கு வாட்ஸ்அப் இருக்கிறது, ஃபேஸ்புக் இருக்கிறது, ட்விட்டர் இருக்கிறது, எல்லாம் ரெண்டு நிமிஷத்துல மூணு நிமிஷத்துல கிளிப் வருது அப்படின்னு நினைக்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களை, ஆழ் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள், நேரடி உரை தாக்கம் செலுத்துவதை போன்று வேறெந்த உரையும் தாக்கம் செலுத்தாது. இது ஆழ் மனதிலே நீங்கள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம். சமூக தளத்திலே நீங்கள் பார்க்கக்கூடிய விளைவுகளை நாம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன காரணம் தெரியுமா? நீங்கள் பொதுவாக மார்க்க உரைகளை இந்த மாதிரி மீடியாக்களூடாக கேட்கிற நேரத்தில் அதை கேட்பது ஹைர், அதனால நலவு இருக்கிறது, அதுல நல்ல பலன் இருக்கிறது, சந்தேகமே கிடையாது. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் கேட்கக்கூடிய நேரத்தில் எத்தனை கிளிப்பை கேட்கிற நேரத்தில் அந்த முரூருல் கிராம் மாதிரி போய்க்கிறோம், சங்கையான நடை. எப்படி நூறு கிளிப், இப்ப எல்லாருக்கும் ரெண்டு நிமிஷம் கிளிப்னு சொன்னாங்கல்ல, ஒன் ஹவர் இப்ப மக்கள் கேட்கறாங்கல்ல, எல்லாம் ரெண்டு ரெண்டு நிமிஷம் கிளிப் தான் இப்ப என்ன செய்யறாங்க கேட்கறாங்க. ரெண்டு ரெண்டு நிமிஷம் கிளிப்பா ஒன் ஹவர் போடுறாங்க. இப்ப எப்படி மொத்தம் எத்தனை ஒரு ஒரு குரூப்புக்கு எத்தனை வந்து சேருது? நூறு கிளிப் வந்து சேருது. எல்லாம் ரெண்டு நிமிடம் தான், ஆனா மொத்தம் எத்தனை? நூறு. அதனால இப்ப எல்லாரும் ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க, ஃபார்வர்ட் பண்றது, அடுத்தவனுக்கு அனுப்பி விடுறது, நம்ம பாக்குறது இல்ல. இன்னைக்கு நீங்க ஒரு கிளிப் வந்தது, என்ன கிளிப்னு அவர்கிட்ட கேட்டுதான் இவர் தெரிய வேண்டிய நிலைமை என்ன செய்கிறது இருக்கிறதே தவிர யாரு பார்க்கக்கூடியவர்களா இருக்கிறாங்களா இல்ல. அடுத்து பார்க்கிற நேரத்துல நீங்க இங்க இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிள்ளைகளுடைய சத்தம் கூட உங்களுக்கு டிஸ்டர்பா தெரியும். அங்க இருந்தீங்கன்னு சொன்னா எதுவுமே உங்களுக்கு டிஸ்டர்பா தெரியாது. எது டிஸ்டர்பா தெரியும் தெரியுமா? இந்த கிளிப் தான். அதை ஓபன் பண்ணி போட்டு மற்ற வேலையை பார்த்துட்டு வந்து என்ன செய்வோம், நாங்க அதை பார்ப்போம். எனவே மீடியாக்கள் ரீதியாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள்ல பிரயோஜனம் இருந்தாலும் இது போன்று நம்ம கேட்கக்கூடிய விஷயத்துல ஏற்படக்கூடிய தாக்கம் இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? இதுல நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு நேரத்தை இதுக்காக நீங்க ஒதுக்குறீங்க, இதுல வந்து ஒரு கஷ்டப்பட்டு குடும்ப ரீதியான சில ஏற்பாடுகள் செய்து உங்களுக்கு வர வேண்டி இருக்கும். இந்த முயற்சிக்கெல்லாம் இறைவன் என்ன செய்யுது, பெரிய ஒரு கூலி இருக்கிறது. அது போன்று இது போன்ற மஜ்லிஸ் இருக்குது, இந்த மாதிரி மஜ்லிஸ், இந்த மஜ்லிஸுக்கென ஒரு அருள் அருள் இருக்குது. அல்லாஹ்விடத்தில் இந்த மஜ்லிஸுக்கென ஒரு அருள் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா இது போன்ற மஜ்லிஸுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், ரஹ்மத்து செய்வான். இன்ஷா அல்லாஹ் இதுவும் ஒரு பரக்கத்தான ஒரு மஜ்லிஸாக இருக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், மார்க்கத்தில் ஒரு மனிதன் உறுதியாக இருக்க வேண்டும் என்ப பகுதியில மிக முக்கியமான அத்தியாவசியமான விஷயம் என்ன தெரியுமா? உறுதி என்று சொல்லிவிட்டதனாலோ அல்லது கொஞ்சம் ஹார்ட் அப்படி ஹாஷா பேசுறதுனால ஒருத்தர் என்ன செஞ்சிட மாட்டாரு, மிகவும் அப்படி உறுதியானவர் அப்படின்னு என்ன செஞ்சிட மாட்டார், ஆகிட மாட்டார். அறிவு அவரிடத்தில் என்ன செய்யணும், கூடுதலாக வரணும். அறிவு வர வேண்டும் என்றால் அதற்கு முதலாவது இறைவனுடைய தௌஃபீக் இருக்கணும். இது போன்ற விஷயங்களை கேட்பதற்கு இறைவன் சந்தர்ப்பம் தரணும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த சவுதி அரேபியாவிலே வந்து கூட வாய்ப்புகள் எல்லாம் ஏற்பட்டும் கூட இது போன்ற உரைகளை ஒரு டைம் வேஸ்டாக நினைக்கக்கூடிய எத்தனையோ மக்கள் எங்களோடு இருக்கிறார்களா இல்லையா? இருக்கிறார்கள். ஏன்னா நியாயமான பழகிற நேரத்தில் என்ன சொல்றீங்க, எல்லா கிளிப்பும் வந்துருது, அதனால பொதுவாக நான் என்ன செய்யறது இல்லை, பயான்களுக்கு போறது இல்லை. இப்ப ஜும்மாவையும் கிளிப் போட்டு விட்டோம்டா, ஜும்மாவுக்கு என்ன வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் கிளிப் அங்க போயிருது தானே என்ற மாதிரியான ஒரு நிலைமை வந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இது நல்ல ஒரு முன்னேற்றம் அல்ல, நல்ல ஒரு வரவேற்கத்தக்க செயலும் அல்ல. எனவே முதல் அம்சமாக ஆள் மனதில் நீங்கள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹு தாலா கேட்பதற்கான வாய்ப்பை எங்களுக்கு தருவதற்கிறதே மிகப்பெரிய அருள். அதுதான் ஒரு உறுதியுடைய அத்திவாரம். உறுதியுடைய அத்திவாரம் கேட்க செய்வது. அன்புள்ள சகோதரர், கேட்பதற்கு சந்தர்ப்பம் இல்லை. எந்த அளவுக்கு சொன்னால் Quran உம் சுன்னாவும் வீடு தேடி வந்து சேர்ந்தாலும் கூட கேட்பதற்கு வெறுப்போடு செயல்படக்கூடிய எத்தனையோ பேர் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். கேட்காதவர்கள் இப்ப இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் கூட கேட்காதவர்களை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். சில நேரங்கள்ல இது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷமாக இருக்கும் என்பதற்காக மட்டும் சேரக்கூடிய எண்ணத்தோடும் இருக்கக்கூடியவர்கள் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இல்லை, இந்த மாதிரியான மார்க்க சந்தர்ப்பங்கள், மார்க்க ஒன்று கூடுகள் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அன்புள்ள சகோதரர்களே, நாம் இந்த வாழ்க்கையை வீணாக கழிக்கவில்லை என்பதற்கு ஒரு சாட்சியாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் தான் இது போன்ற அம்சம். எனவே கேட்பதற்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு அதிகமாக வர வேண்டும். அதுதான் அந்த வசனத்தை நல்ல முறையில சிந்திச்சு பாருங்க. வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் கைரன் லஅஸ்மஅஹும். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கைரை அறிந்திருந்தால் அவர்களை முதலாவது கேட்க செய்திருப்பான். முதலாவது என்ன செய்திருப்பான்? கேட்க செய்திருப்பான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அதனால தான் அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல, அவர்கள் என்ன செய்வார்கள்? முதலாவது செவிமடுப்பார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? முதலாவது செவிமடுப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். முதலாவது செவிமடுக்கக்கூடிய கேட்கக்கூடிய தன்மை வரணும். கேட்கக்கூடிய தன்மை எந்த நிலையில் சொல்லப்பட்டாலும் அது என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த தன்மை எங்களிடத்துல வருவதற்கிறது மிகப்பெரிய உறுதியை எங்களுக்கு உண்டாக்கும். கேட்டல் இது ஆழ் மன நான் திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறேன் தெரியுமா? நிறைய பேர் அறிவை தேடுவதை ஒரு பகுதியிலும் இறைவனது தௌஃபீக், இறைவனுடைய அருளை இன்னொரு பகுதியிலும் வச்சுக்கிறாங்க. இது ரெண்டும் சேராம கிடைக்கிற எந்த அறிவிலையும் பரக்கத் இருக்காது. இது ரெண்டும் சேராமல் கிடைக்கக்கூடிய எந்த அறிவிலும் பரக்கத் நிச்சயமாக இருக்காது. காரணம், அந்த இறைவனுடைய தௌஃபீக் இல்மு மட்டும்தான் என்று சொன்னால், இல்ம் மட்டும்தான் என்று சொன்னால், இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது இது போன்ற குழப்பங்களை மிகவும் ஆழ்ந்து அதாவது கையாண்ட அறிஞர்கள் ஒருவர் இமாம் இப்னுல் ஜௌசி, இப்னுல் கையிம் அல் ஜௌசி அல்ல, இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அவர் சொல்லுகிறார், நான் பல ஹதீஸ்களை அறிஞர்களோடு உட்கார்ந்திருக்கிறேன். ஃபயக்தாபூன அன்னாஸ், மக்களை பத்தி என்ன செய்வாங்க? சிலரை சொல்றாரு குறிப்பிட்டு புறம் பேசுவார்கள். இவர் என்ன ஃபுல்லா, இவர் வந்து பொய்யர், இவர் வந்து நல்லவர் இல்லை, இவர் சரி வர மாட்டார், பொய் புறம் பேசுவார்கள். புறம் பேசிவிட்டு ஃபயுஹ்ரிஜூனஹா மஹ்ரஜல் ஜர்ஹ் வ தஅதீல், அதை வந்து ஹதீஸ்களை விமர்சனத்தில் ஒரு பகுதி அப்படின்னு அதை என்ன செய்வாங்க, சொல்லிக் கொள்வாங்க. அவர்களிலிருந்து நான் எந்த பிரயோசனமும் அடைந்தது கிடையாது. ஆனால் சில கொஞ்சம் அறிவு படைத்த மக்களிடத்தில் நான் என்ன செய்திருக்கிறேன், உட்கார்ந்திருக்கிறேன். அவர்கள் அதிகமாக பேச மாட்டார்கள். ஆனால் அவர்கள் மூலம் நான் அடைந்த பிரயோசனம் பெரும் பிரயோஜனம் ஈமானில் நான் என்ன செஞ்சிருக்கிறேன் பலன். ஆனா அறிவோடு ஒப்பிட்டு அவங்க கொஞ்சம் அறிவுடையவர்களாக என்ன செய்வார்கள், இருப்பார்கள். அதாவது படித்த அறிவை வைத்து தங்களை பயன்படுத்திக் கொண்டவர்கள், படித்த அறிவை வைத்து தங்களை பயன்படுத்திக் கொண்டவர்கள். அப்படி என்று சொன்னால் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர், அல்லாஹ்வுடைய பரக்கத், அல்லாஹ்வுடைய தௌஃபீக், அல்லாஹ்வுடைய அந்த இது இல்லாமல் இங்க கிடைக்கக்கூடிய எந்த அறிவுல என்ன செய்தில்லை, சும்மா அறிவு கூட்டிட்டு போகும். கேட்டா சரமரான்னு பேசுறதுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்களுக்கு எல்லா தகவலும் தெரிஞ்சிருக்கும், இவர் என்ன சொல்றார், இவர் என்ன சொல்றார், எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனா எந்த பிரயோஜனம் இருக்காது. சுஃபியான் தௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவு தேடுகிற நேரத்தில் அவரோட தாய் வறுமையில இருக்கிறாங்க. மகனே, நான் உனக்கு அறிவுக்கு நான் செலவழிக்கிறேன், கஷ்டம் இருக்கு, கஷ்டத்துல இருக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயம், நீ பத்து செய்தி எழுதிட்டான்னு சொன்னால், எப்படி பத்து ஹதீஸை எழுதிட்டான்னு சொன்னால் உன்ல ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பாரு. இல்லை என்று சொன்னால் ஃபஅலம், அறிந்து கொள், ஃபஇன்னஹு லா யன்ஃபஉக், அது உனக்கு பிரயோஜனம் தராது. பல் யதுர்ருக், உனக்கு வந்து பாதிப்பை தான் என்ன செய்யும், அது கொண்டு வந்து சேர்க்கும், உனக்கு பிரயோஜனத்தை அது தராது. பத்து ஹதீஸுக்கு இன்றைக்கு புகாரி, முஸ்லிம், திருமதி, நசர் மொழிபெயர்ப்பு எல்லாம் வச்சுக்கிறது, எல்லா போட்டோஸ்ல எல்லாம் இருக்குது. ஆனா எங்களுக்கு எந்த பிரயோஜனம் என்னது? குர்ஆனை ஓதி எந்த பிரயோஜனம் தந்தது கிடையாதுன்னு அர்த்தம் என்ன? இறைவனுடைய கில்லத்து தௌஃபீக், இறைவனுடைய அந்த தௌஃபீக் என்பது இல்லை. இது வந்து நீங்க பொதுவாக இன்றைக்கு காணக்கூடிய முக்கியமான ஒரு விளைவு. வெளிப்படையாக சொல்வதாக இருந்தால், அதாவது அறிவு வந்து நிறைய பரவி இருக்குது, ஆனால் அதை கொண்டு அமல் செய்யக்கூடிய அந்த பண்பாடு வந்து மிகவும் குறைவாக இருப்பதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அடிக்கடி அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நல்ல விஷயங்களை கேட்பதற்கான சூழல், நல்ல விஷயங்களை கேட்பதற்கான சூழலை ஏற்படுத்தி அந்த சூழல் வந்து ஒரு பரக்கத்து பொருந்திய இல்மு தேடுகிற ஒரு சூழலாக என்ன செய்யணும், அது இருக்கணும். வெறுமனே அறிவை சும்மா இந்த அதாவது வெஸ்டர்ன் நாலேஜ் எடுக்கிற மாதிரி சும்மா தனியாக அப்படி உரிச்சு என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. இப்ப என்ன எல்லாரும் நினைக்கிறாங்கன்னா, அதுல முக்கியமான பாயிண்ட் வந்திருக்கு, முக்கியமான தகவல் வந்திருக்கு, இதுல நாலு பாயிண்ட் இருக்கு, இதுதானே நினைக்கிறாங்களே தவிர அது வந்து என்ன என்ன மாற்றம் ஏற்படுத்தி நான் என்ன செய்கிறேன் என்பதை யோசிப்பவர்கள் அதிகமாக குறையும். நீங்க நிறைய பாருங்க, அதாவது இந்த பகுதி மிகவும் குறைவாக இருப்பதை பார்க்கிறோம். தன்னை தன்னில் என்ன மாற்றம் ஏற்படுத்தும் என்பது. இது இல்லாமல் காணப்படுகின்ற எந்த உறுதியும் நான் பின்னால சொல்கிறேன் எப்படி காணாம போயிரும் சொல்லி, அப்படி காண அப்படி ஒரு காணல் நீர் மாதிரி போயிடும். uruthi என்ற பகுதிக்கு மிக முக்கியமான விஷயம் தௌஃபீக்கோடு சேர்ந்த இறைவனது ரஹ்மத்தோடு சேர்ந்த மார்க்க அறிவு. அப்ப அல்லாஹ் தஆலா எங்களை கேட்க வைக்க வேண்டும், அதுல இறைவனது ரஹ்மத் இருக்க வேண்டும், அதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்க வேண்டும். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக் வ ஷுக்ரிக் வ ஹுஸ்னி இபாதத்தி. எதுக்கு? திக்ர் செய்வதற்கு, நல்ல முறையில வணங்குவதற்கு, நன்றி செலுத்துவதற்கு அல்லாஹ்வோட உதவி என்ன செய்யணும் வேண்டும். அதே ஒரு இபாதத், அந்த இபாதத்தை செய்வதற்கு இறைவனுடைய அந்த உதவி என்ன தேவை என்றதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப நாம எங்க எங்களது பிரார்த்தனைகள் யாரெல்லாம் அறிவை தா என்று கேட்டிருப்போம், அறிவை தேட எனக்கு உதவி செய் என்பது நம்ம நினைச்சிருப்போமா? பாருங்க, சுப்ஹானல்லாஹ். அப்ப எனவே இந்த தௌஃபீக் என்ற விஷயம் மிக முக்கியமான ஒரு பகுதி. இன்றைக்கு நிறைய என்ன இது அதாவது இல்லாமல் போயிருப்பதை பார்க்கிறோம். முதல் அம்சம் எது? அறிவை தௌஃபீக்கோடு பரக்கத்து பொருந்திய சூழலில் தேடக்கூடிய வாய்ப்புகளை நிறைய தேடி போறது, நிறைய தேடி. உங்களுக்கு தெரியும், ஹதீஸ்ல இந்த மஜ்லிஸுடைய சிறப்பு சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு செய்தி. ஒருவர் இந்த மஜ்லிஸ்ல இருக்கிறார், அவர் இந்த தேவைக்காக வரல, இந்த மஜ்லிஸுடைய தேவைக்காக வரல. எதுக்காக வந்தாரு? ஒரு ஆளை சந்திக்க வந்தாரு. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? இவர்களோடு அமர்கின்றவர்கள் எப்பயும் நஷ்டமடைய மாட்டார்கள், கெட்டு போக மாட்டார்கள். அப்படின்னா என்ன? ஒரு நல்ல மஜ்லிஸுக்கு வருவதில் உள்ள பரக்கத்து அது. நல்ல மஜ்லிஸுக்கு வருவதில் உள்ள பரக்கத். இல்மு இருந்தாலும் அந்த இல்முடைய சூழல் ஒரு பரக்கத். இதை நீங்க திருப்பி திருப்பி எப்பயும், அதாவது நான் சொல்வதற்கான காரணம், மீடியா என்று அப்படியே பின்னால ஓடி முழுசா காணாம போயிடக்கூடாது. முழுசாக இந்த நிஜ உலகத்தை விட்டு போய் அப்படியே அந்த சைபர் வேர்ல்டு தெரிஞ்சுட்டு இருக்க கூடாது. இங்க உலக இங்க இப்படி ஒரு உலகம் ஒன்று இருக்குது, அந்த இந்த பரக்கத்து எங்க என்ன செய்யாது, கிடைக்காது. இது ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மூன்று விஷயங்களை உள்ளடக்கி இந்த அம்சம்.